நான்
அன்னைக்கு நெற்றிக்கண் மணி, இன்னைக்கு சவுக்கு. முதலமைச்சர் உங்களை சந்திக்க போறாங்க. போலீஸ்காரன் கதவு திறந்து வச்சிருக்காங்க. ஜெயிச்சிருந்தா கருணாநிதி கொடுத்துருப்பானுங்க. அம்மா உலகாரமா எஸ்ஐ வச்சிருக்காரு, இன்ஸ்பெக்டர் வச்சிருக்காரு, ஏசியை வச்சிருக்காருன்னு எதற்கும் வளைந்து கொடுக்க மறுக்கிறார். இந்த அரசாங்கம் கண்டிப்பாக ஊழல் அரசாங்கம் தான். உங்களுடைய உணர்ச்சி எனக்கு புரியுதுமா? உங்க முகத்தை பாக்குறதுக்கு எனக்கு கூசுது. முதலமைச்சர் ரெண்டு பேரும் வர சொல்றாரு, என்ன நடக்குது? ஆமா சரி, பார்த்து ஏதோ செய்யுங்க.
அது ஜெயலலிதா ஆட்சியோ கருணாநிதி ஆட்சியோ ஸ்டாலின் ஆட்சியோ அரசு எந்திரம்.
எடுத்தேன் கவிழ்த்தேன் பேச முடியாது. கட்டு போட்டு வர்றாரு, வரும்போது காவல்துறையை தள்ளி அறி தள்ளி முட்டாத தள்ளு.
ஆமா ஆமா,
சொந்த அரிப்பை தீர்த்துக் கொள்வதற்கு இவர்களை பயன்படுத்துறாங்க. விஜயகுமார் பத்தி தப்பு தப்பா வருது. போலீஸ் டிரான்ஸ்பர், எஸ்ஐ டிரான்ஸ்பர், எல்லா பேப்பர் எடுக்கிறாரு, முறைகேடா பண்ணிருக்காரு, தூக்கி உள்ள வைக்கிறாரு. கத்தி ஒன்னு தான் பாஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிருக்காரு.
எடப்பாடியவே பல டைம் கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காங்க.
கடல்ல இருக்காருங்க, பந்து வட்டிக்கு வாங்குறாருங்க, மீட்டர் வட்டி இதாக நமக்கு தேவை.
ஆமா, அந்த நடுநிலையை அவர் தவறிட்டாரு, அதுல இருந்தே தவறிட்டாரு.
ஆஹ் அத அதனுடைய பலனை இப்ப அனுபவிக்கிறாரு.
ஆட்டோ சங்கர் காலம் முதல் அனிருத் காலம் வரை எந்த ஒரு பிரச்சனையினாலும் ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சீனியர் ஜெர்னலிஸ்ட் பாண்டியன் சார். அவர் நம்மோடு சவுக்கு சங்கரை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்துக்க போறாரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க நண்பர் சவுக்கு நேத்து கோர்ட்ல ஆஜர்படுத்தும் போது எனக்கு வந்து கோயம்புத்தூர் சிறை வேண்டாம், மதுரை சிறைக்கு மாத்துங்க அப்படின்னாரு. அது இல்லாம அவரோட வக்கீல் கோபாலகிருஷ்ணன் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அவருக்கு பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. அதுக்கு நீதியரசர்கள் வந்து கோவை மெடிக்கல் காலேஜுக்கு இது பண்ணாங்க. இன்னைக்கு ஃபுல் பாடி செக்கப் பண்ணியாச்சு. எங்க கோவை அரசு மருத்துவமனையில பண்ணியிருக்காங்க. அதை பத்தின தகவல்கள், சவுக்கு சங்கரை பத்தி இன்னும் வெளிவராத தகவல்கள், அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, savukku shankar ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஐஜி ஆபீஸில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு கிளார்க். இப்ப அவர் பத்திரிகையாளரே அல்ல. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மிக உயரமாக வளர்ந்து விட்டேன், நான் மிக உச்சத்துல போயிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எனக்கு விஜய்க்கு தான் போட்டி.
போட்டி
இது ஒரு ஊடகவியலாளனுக்கு இருக்கக்கூடாத ஒரு அகம்பாவம். இப்போ savukku shankar கைது செய்யப்பட்டது, அவரு தாக்கப்பட்டது, இது எல்லாமே சட்டத்துக்குள் உட்பட்டு நடக்கிற விஷயம். ஆனால் அவரை நீங்க காவல்துறை சாரி சிறைத்துறை இரண்டும் சேர்ந்து சிறைக்குள்ள அவரை தாக்கி இருக்கிறார்கள். தாக்கி அவர் இப்ப கட்டு போட்டிருக்காரு.
அது உண்மைதானவா? நீங்களும் கூடி துணியை சுத்தி அடிச்சிட்டாங்கன்னு ஒரு பேட்டியில நீங்க
ஆமா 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 அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் என்ன சொல்றாரு, உடம்பு முழுக்க துணியை சுத்தி ரப்பர் குச்சியில் அடிச்சாங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா காவல்துறை என்பது ஒரு கொடூரமான துறை. அடிக்கணும் முடிவு வேணா உடனே அடிச்சிருவான், கையை கூட காலை கூட எதை வேணா பண்ணிடுவான். ஆனா இவர் துணியை சுத்தி அடிப்பது என்பது கோபாலகிருஷ்ணன் என்பவர் நீங்க அளவுக்கு அதிகமாக இதை சொல்றாருன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் உண்மையாகவே நீங்க கோர்ட்டுக்கு வரும்போது கட்டு போட்டு வர்றாரு.
ஆமா ஆமா.
இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க இப்ப அவர் நீதிமன்ற கஸ்டடியில் இருக்காரு, அதாவது ஜுடிஷியல் கஸ்டடின்னு சொல்லுவாங்க.
சரி, இப்ப வந்து இவர் நீதிமன்றத்துல ஜட்ஜு கேட்பாரு இல்ல, உங்களை தாக்குனாங்களா அப்படின்னு. ஆமா தாக்குனாங்கன்னு சொன்னா உடனடியா எல்லாரும் சஸ்பெண்ட் செய்யப்படுவாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அதை இப்ப பதிவு செய்யல, பதிவு செய்யல.
ஆமா, அங்க எதுவுமே பதிவு பண்ணலையா?
என்ன பதிவு செய்யலைன்னா, நீ வெளியில போய் எங்களை அடித்ததாக பதிவு பண்ணினா மீண்டும் உள்ள உத கிடைக்கும்.
அப்புறம் இன்னொரு மூணு.
ஆஹ் இத இப்ப அவரு அவருடைய வீர வசனம் எல்லாமே சிறைக்குள்ள அவர் அச்சுறுத்தப்பட்டதுக்கு பிறகு அவர் ஆஃப் ஆயிட்டார். அப்படி அப்படி ஆகக்கூடாது.
ஆனா
ஆமா என்ன அடிச்சாங்க, நடவடிக்கை எடுங்க, உள்ள போனா என் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. இதை நீங்க ஏன்னா கடலூர் ஜெயில இருக்கும்போது இருந்த அதே ஜெயில தான் இப்போ கோயம்புத்தூர்லயும் இருக்காரு.
இப்போ பாண்டியன்
ஆமா, அப்போ எனக்கு உத்தரவாதமே இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு பதிவு பண்ண அதே நீதிபதிகள் பதிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்ப அவரை வந்து போலீஸ் கஸ்டடியிலயோ சிறைத்துறை கஸ்டடியோ இல்ல, நீதிமன்ற காவல் இருக்கார், நீதிமன்ற காவல்.
காவல்.
அப்போ நீதிமன்றம் தான் நீதிமன்றம் தான் இவர் இவருக்கான பொறுப்பு. காவல்துறை இவர் அடிப்பதோ உதைப்பதற்கோ காவல்துறைக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஆனா இவர் அரெஸ்ட் பண்றது வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான ப்ராசஸ் அப்படியே ஒரு டீம் ஒர்க்கா செயல்பட்டதா ஒரு தகவல் வருது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் அருண் ஒரு நேர்மையான அதிகாரி, காவல்துறை அதிகாரி தான், நேர்மையான அதிகாரி, அது மாற்று கருத்து இல்லை. யார் எதை சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நான் முன்னாடி போறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி முடிவடைந்து தேர்தல் ரிசல்ட் வருது. ரிசல்ட் வரும்போது எல்லா ஊடகவியலாளரும் எல்லாம் தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறையில் இருக்கும். திமுக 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 பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும். ஒரு மணிக்கு மேல நிலைமை மாறுது. நிலைமை மாறின பிறகு தலைமைச் செயலகத்தில் இருக்கிற பத்திரிகையாளர் அறைக்கு போயஸ் கார்டன் வந்து போன் வருது, முதலமைச்சர் உங்களை சந்திக்க போறாங்க. எல்லாரும் நேரம் எங்க போறோம்?
போயஸ் கார்டன்.
போயஸ் கார்டனுக்கு போறோம். போயஸ் கார்டன் கதவு திறந்து வச்சிருக்காங்க. அம்மா இறங்கி கீழே வர்றாங்க. வந்த பிறகு காவல்துறை அதிகாரி கூட பொக்கே வாங்கிட்டு எல்லாம் கருணாநிதி வீட்டுக்கு போனான். கருணாநிதி வீட்டுக்கு போனா பன்னெண்டு மணிக்கு ரிசல்ட் மாறணும்னையும் நேர் ரோடு ராதாகிருஷ்ணன் ரோடு தான், அந்த பக்கம் கருணாநிதி வீடு, இந்த பக்கம் போய் அப்படியே மாறி இந்த பக்கம் வந்துட்டானுங்க. நான் கண்ணால பார்த்தோம், அட பாவிகளா, ஜெயிச்சிருந்தா கருணாநிதி கொடுத்துருப்பானுங்க, இந்த ஜெயலலிதா பக்கம் திரும்பி பார்த்துக்க மாட்டானுங்க. இப்போ ஜெயிச்சு பொக்கே எடுத்துட்டு போனா கருணாநிதி தோத்து போயிட்டாரு, போய் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டானுங்க. அப்ப இது நடந்தது. நடந்த பொழுது ஜாங்கிட் வர்றாரு, பொக்கே கொண்டு வர்றாரு. நெற்றிக்கன் மணி, அம்மா குலகாரம்மா என் மகளை ஜெயில முடிச்சு போட்டம்மா, அந்த அம்மா டாக்டர், என்ன இந்த அருண் டிசி சொல்லி என்ன ஜெயிலுக்குள்ள இது தாம்பரம் ஸ்டேஷன்ல வச்சு எனக்கு சாணியை கழிச்சு அம்மா அப்படி அந்த அம்மா மூஞ்சி அப்படி இறுக்கமா ஜாங்கிட்ட பார்த்து ஜாங்கிட்ட அப்படி பின்னாடி வந்துட்டார். இதெல்லாம் நான் கண்ணால பார்த்த காட்சி. உடனே பொன்மாணிக்க வேலு அவரு, எப்பா மணி உடுப்பா, எல்லாம் வரத்தாப்பா செய்வாங்க, பொக்கே கொடுக்கத்தான் செய்வாங்க, இந்த நேரத்தில் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம் பேசாம இரு. ஜாங்கிட்டு பொக்கே கொடுக்க வந்தவர் நெற்றிக்கண் மணி சொன்ன உடனே அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டார். இதுக்கு பின்னாடி மணி தாக்கப்பட்டதுக்கு காரணம் இப்ப ஏடிஜி அட்மினா இருக்கிற அருண். அவர்தான் சென்ட் தாமஸ் மவுண்ட் டிசியா இருந்தார். டிசியா இருக்கிற காலத்துல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பெருங்களத்தூர்ல ஒரு ஏ படம் ஓட்டுற ஒரு தியேட்டரை சீல் வச்சுட்டார். யாரு? அருண் டிசி.
அருண்.
வச்ச உடனே தியேட்டர் ஃபேமஸான தியேட்டர், விட்டு படம் தான் ஓட்டுவான். உடனே நெற்றிக்கண் மணி போய் அதை திறந்து விடுங்க, தியேட்டர் ஓனர் எனக்கு ரொம்ப வேண்டி வருங்கிறாரு. போயா வெளியில பத்திரிகையால வந்து விட்டு படம் ஓட்ட தியேட்டர் மூடணுமே தவிர திறக்கிறதுக்கு வரக்கூடாது போயாங்கிறார். ரெண்டு பேரும் சண்டை. சண்டை வந்த பிறகு நான் இதை பதிவு செய்து ஆகணும். அருணை இப்ப சவுக்கு சொல்றாருல, எஸ்ஐ வச்சிருக்காரு, இன்ஸ்பெக்டர் வச்சிருக்காரு, ஏசியை வச்சிருக்காருன்னு. எஸ்ஐக்கு கணவர் இருப்பார், இன்ஸ்பெக்டருக்கு கணவர் இருப்பார், குழந்தை குட்டி இருக்கும்.
ஆமா,
ஏசிக்கு வீட்டுல கணவர் இருப்பார், குழந்தை குட்டி இருக்கும். அப்ப இவர்கள் எல்லாருடைய மனநிலை எப்படி இருக்கும்? பதவி உயர்வுக்காக அருணுடைய அந்த புறத்தை பகிர்ந்து கொள்கிறார் என்று சொல்லுகிற சவுக்கை நான் உண்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிப்பா.
இப்ப இதே இதே போல நீங்க நெற்றிக்கண் மணி என்ன பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தி ஒண்ணு, பதிமூணு, பதிமூணு, பதிமூணு வருஷத்துக்கு முந்தி என்ன பண்ணாருன்னா, போலீஸ்காரியை வச்சிருக்காரு.
பதிமூணு
யாரு? அருண். புக்கில் நெற்றிக்கண்ல போட்டு கொண்டு போய் அருண் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கொடுக்குறாரு. எதுல?
பள்ளிக்கூடத்துல ஒண்ணு
பள்ளிக்கூடத்துல கொண்டு கொடுக்குறாரு. இதுதான் அருணை அவரை பிடிச்சி லாக்கப்ல போட்டார். இதுக்கு இது கன்கரன்ஸ் வாங்கினது எங்க? நீங்க அப்பா முதலமைச்சரா இருந்த கருணாநிதி, இப்ப அவருடைய மகன் தான் ஸ்டாலின். இவர்கிட்ட இதே அருண் அப்பாட்டையே அனுமதி வாங்கி நெற்றிக்கண் மணி பத்திரிகையாளர் தூக்கி உள்ள வச்சார். பதிமூணு வருஷம் கழிச்சு அப்பா முதலமைச்சருடைய மகன் முதலமைச்சர், அதே திமுக ஆட்சி. இப்போ பெண் போலீஸை நீங்க அந்த புறத்தை ரகசியத்தை இவரோட இணைச்சு பேசுறதுக்காக மகன் அனுமதி வாங்கி இப்ப சவுக்கு உள்ள வைக்கிறார்.
சார். நான்
அன்னைக்கு நெற்றிக்கண் மணி, இன்னைக்கு சவுக்கு.
சரி, நாட்டுல எத்தனையோ போலீஸ் ஆபீசர் பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் இருக்காங்க. நீங்களும் நிறைய பேருக்கு மேல விமர்சனங்களை வச்சிருக்கீங்க. சவுக்குக்கும் அருணுக்கும் என்ன பிரச்சனை? எதனால தொடர்ந்து அருணை தாக்குறாரு சவுக்கு?
அருமையான கேள்வி கேட்டீங்க. நானும் உயர் பல போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பேசியிருக்கேன். வக்கீல் நோட்டீஸ் விட்டுறாங்க, கேஸ் நடக்குது, நான் போறேன்.
எனக்கு தெரிஞ்சு எட்டு கேஸ் ஒன்பது கேஸ் உங்களுக்கு சதம் அடிக்க போறீங்க இந்த வருஷத்துல எண்டுல, அது வேணா எனக்கு தெரியும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா, அப்ப முடிவு பண்ணிட்டீங்க.
சதம்
திட்டத்தெல்லாம் இருக்கீங்க.
நக்கீரன் கோபாலனுக்கு அப்புறம் அவருக்கு இப்ப இருநூத்தி நாற்பத்தி மூணு என்னமோ இருக்குது. இப்ப உங்களுக்கு எட்டு. இந்த வருஷம் எண்டுக்குள்ள வந்து போட்டுட்டே இருக்கிறாங்களே உங்க மேல என்ன சதம்?
அப்புறம் முடிவுதான் இருக்கீங்க. அப்போ இப்ப சவுக்கு சங்கருக்கு அருணுக்கு என்ன பிரச்சனைனா, அருண் ஏடிஜிபி ஆயிட்டார். ஏடிஜிபி ஆன பிறகு அவர்கிட்ட ஏ கே விஸ்வநாதனுக்காகவும் ஜாங்கிட்டுக்காகவும் இவங்க ரெண்டு பேரும் ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள். ஒருவர் முன்னாள் கமிஷனர், ஒருவர் இன்னாள் கமிஷனர், ஒருவர் ஓய்வு பெற்ற கமிஷனர், ஒருவர் இன்னைக்கு இருக்க கமிஷனர். இரண்டு பேரும் தங்களுடைய ஆதரவாளர்களை, ஆதரவாளர் தனக்கு வேண்டிய சபாநாயகர் அதிகாரிகளை டிசி அங்க போடு, டிஐஜி அங்க போடு, ஏசி அங்க போடுன்னு அட்மின் போட நிர்வாகம் வந்து ஏடிஜிபி அருண் தான். அவர்கிட்ட போகும்போது அவரால் போட மாட்டேங்கிறார். இதுதான் நீங்க அவரோடையே வந்து இணையான பணியில் இருக்கக்கூடியவர் ஐஜி சங்கர். இவர் ஏடிஜிபி அட்மின் போயிட்டார், அவர் அவரை ஆயுதப்படைக்கு ஐஜியா இருக்காரு. அப்போ இப்படியெல்லாம் இருக்கு. அதனால இவரை இவரு எதற்கும் வளைந்து கொடுக்க மறுக்கிறார். இவருக்கு மெரிட்ல தான் சீட் கிடைச்சிருக்கு அருணுக்கு.
அருண்
எந்த கரப்ஷன் கிடையாது, குட்கா கேஸ் கிடையாது, பான்பரா கேஸ் கிடையாது, எந்த கதையும் கிடையாது. யார் அருணை பொறுத்த வரைக்கும்.
அருண் வரைக்கும்
ஆமா, அருணோடைய மனைவியும் ஒரு மத்திய அரசு அதிகாரி. அதனால அவருக்கு லஞ்ச லாவணியம் ஊழல் கட்டிங் கிட்டிங் கமிஷன் எது மெரிட்ல. அதான் ஒரு நண்பர், ஒரு பத்திரிகை நண்பர் சொன்னாரு, யோ ஒரு போஸ்டிங் போட்டாங்க போய் பார்த்துட்டு வா அதிகார மட்டத்தை, சபரீசனை போய் நான் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வேணாம் அப்படியே சொல்லியிருக்காரு.
அப்ப என்ன சொல்றாரு?
எனக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார், போய் பாட்டு வாயா, நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுதான். இப்போ இந்த அரசாங்கம் கண்டிப்பாக ஊழல் அரசாங்கம் தான், மாற்று கருத்து. ஆனால் அதிகாரிகள் பத்திரம் பார்த்து தங்கம். யார் இறை என்பவர் இருந்தாரு சீஃப் செக்ரட்டரியா, உதயச்சந்திர சிஎம் சிஎம் செக்ரட்டரியா இருக்காரு, முருகானந்தம் இருக்காரு, எல்லாமே பத்திரமா தங்கம்.
ஆமா, அருமையான
நீங்க அதே போல இப்ப அருண்,
இல்ல, இவங்க ஆட்சிக்கு வந்ததையுமே அந்த ஆபீசர்ஸ் எல்லாருமே நல்ல குவாலிட்டியா இருக்கிற ஆளுகளை தான் போட்டாங்க.
ஆஹ் ஆமா,
ஆனா நாடு அதே மாதிரியே தான் போயிட்டு இருக்கு
அது ஒண்ணும் பண்ண முடியாது. அது ஏன்னா நீங்க அதாவது கல்லு அதே கல்லு தான், மொந்த மாறி இருக்கு, சட்டி மாறி இருக்கு. அதிமுக காலத்திலயும் அதே பனைமரத்து கல்லு தான், பனைமரத்து கீழே தான் இறக்கி குடிச்சிட்டு இருக்கிறான். முதல்ல எதுல குடிச்சான், சட்டியில குடிச்சான். இப்ப எதுல குடிக்கிறான்னு கேட்டீங்கன்னா சில்வர் பாத்திரத்துல குடிக்கிறான்.
சார். அப்புறம் இன்னொன்னு கேட்கலாம்னுட்டு உங்ககிட்ட கேட்கணுன்ட்டே இருந்தேன். இந்த தகவல் வந்து இப்படி சவுக்கு மேட்டரை போய் முதலமைச்சர் கிட்ட சொன்னதாகவும், ஸ்டாலின் வந்து சரி நீங்களே பார்த்தெல்லாம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இந்த இந்த பெண்கள் இருக்காங்க, பெண் காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருமே நேர ஏடிஜிபி அட்மிட் போறாங்க. என்ன சார் எங்களை பத்தி இப்படி கேவலமா பேசியிருக்காரு, எங்க கணவர்ல என்ன நினைப்பாங்க, எங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பியில என்ன நினைப்பான், இது நடவடிக்கை எடுக்கணும் சார், நடவடிக்கை எடுக்க உண்மையா போயிடும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
பெண் அதிகாரிகள் யூனிஃபார்மோட போய் ஒரு இருபத்தஞ்சு முப்பது அதிகாரி நிக்கிறாங்க. நின்ன உடனே அவரு அவர் சொல்றாரு, உங்களுடைய உணர்ச்சி எனக்கு புரியுதுமா, உங்க முகத்தை பாக்குறதுக்கு எனக்கு கூசுது, என்னை அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டான், நானும் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போவோம். இதுதான் உடனே ஐஜி இன்டெலிஜென்ஸ் அவ்வளவு பேரும் செந்தில் வேலன் அறைக்கு போறாங்க. சார் எல்லாம் நான் கேள்விப்பட்டேன், சரி உங்களுடைய வருத்தத்தை நான் முதலமைச்சருக்கு நோட்டு போடுறேன். உடனே முதலமைச்சர் நோட்டு போட்டு அனுப்பிச்சாச்சு. முதலமைச்சர் ரெண்டு பேரும் வர சொல்றாரு, என்ன நடக்குது? ஆமா சரி பார்த்து ஏதோ செய்யுங்க, நடவடிக்கை எடுங்க, அவ்வளவுதான். நடவடிக்கை எடுங்க.
எடுங்க.
நடவடிக்கை எடுக்க சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க ஒரு பெரிய வளையம் சவுக்கை சுத்தி, ஏன்னா ஆதாரம் இல்லாம வழக்கு போட முடியாது. அப்போ ஆதாரங்களை எடுத்து வச்சுட்டு தான் வழக்கு போடணும்.
நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, ஆதாரத்தோட தான் வழக்கு போடுறாங்க அப்படின்னு. அவரு ஆதாரம் இல்லாம உள்ளுக்குள்ளேயே தான் அவருக்கும் சோர்ஸ் இருந்து எடுக்கிறாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்து தான் அவருக்கே சோர்ஸ் போகுது. அப்ப அவர்கிட்டயும் சில ஆதாரங்கள் இருக்கலாம் இல்லையா?
இல்ல ஆதாரங்கள் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆதாரங்களை கொடுப்பதை இப்போ சவுக்கை உருவாக்கியது காவல்துறை தான், கையை உடைச்சது காவல்துறை தான்.
ஆமா, உண்மைதான் சார். அதனாலதான் இது சொல்லுவாங்க, இது அரசாங்கம் கிடையாது, அது ஜெயலலிதா ஆட்சியோ கருணாநிதி ஆட்சியோ ஸ்டாலின் ஆட்சியோ, அரசு எந்திரம்,
அதாவது நீங்க இதுக்கு பேர் அரச பயங்கரவாதம், இதுக்கு பேரு அரச பயங்கரவாதம்.
அரச பயங்கரவாதம்
அரசாங்கமே பயங்கரவாதம் செய்யுது. நீங்க இப்ப அவரை உண்மையாகவே அவரை வந்து மனித உரிமையை தாண்டி அவரை இப்ப ஊனம் ஆக்குனதை, கைய கட்டுப்போட வச்சது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்ன
சார். அதாங்க சார் இன்னைக்கு சவுக்குக்கு நடந்தது, நாளைக்கு பாண்டியன் சாருக்கு நடக்கு, நாளைக்கு ராஜ் கேள்வி கேட்கிற இதுல இருந்து ஒண்ணு எடுத்து போட்டு ராஜ்குமாருக்கு நடக்கலாம்.
யா யாருக்கு வேணா நடக்கலாம்.
ஏன்னா நீங்க எல்லாம் வந்து பொது விஷயங்களை வந்து எடுத்து டெய்லியும் பேசிட்டு இருக்கிற ஆட்கள். அதாவது வந்து அரசாங்கத்துக்கு எதிரான சில விஷயங்களை உங்களோட கருத்துக்களை ஆதாரத்தோட முன் வைக்கிறீங்க. இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். சோசியல் மீடியாவில பேசிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே. ஏன்னா நீங்க எல்லாம் சீனியர் ஜெர்னலிஸ்ட் எல்லாருமே. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்ன? இப்போ கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, நீங்க என்னதான் தரக்குறைவா விமர்சனம் வச்சாலும் வெடியால முரசொலியில ஒரு பக்க கட்டுரை மட்டும்தான் எழுதுவாரு. அந்த மனப்பக்குவம் ஸ்டாலினுக்கு இல்லைன்னு தோணுது.
இல்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க அவரை நீங்க அப்பாவை விட நீங்க பக்குவமா இருக்காரு. எப்படின்னா கடந்த முறை கடலூர் ஜெயில் இருந்தார்ல, மூணு மூணு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா,
நம்ம எதையுமே வரலாற்று ரீதியா பார்க்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேச முடியாது. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசக்கூடாது. அப்ப மூணு வழக்கு நிலுவையில் இருந்தது அவர் மேல. இப்ப எப்ப அதிமுக போட்ட வழக்கு, அதுல இவரை கைது செய்வாங்க, குண்டாசில போடுவாங்க, என்ன செய் இப்படி எல்லாம் பேசுனாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, விட்டுருங்கன்ட்டு. அப்போ அது ஒரு பெருமக்களை இழிவுபடுத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவங்க இரவு பகலா பணி செய்யறாங்க. ரெண்டாவது, பெண் காவலர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சுயமரியாதை முக்கியம். சுயமரியாதை முக்கியம்.
முக்கியம்.
அப்போ இந்த சுயமரியாதை விஷயம்தான் பெண் காவலர்களை ரொம்ப தூண்டிய விஷயம். முதலமைச்சர் என்ன பண்ணாரு, சரி நீங்க முடிவு பண்ணி ஆஹ் நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, இதுதான் முதலமைச்சர் கொடுத்த அனுமதி. இப்ப சட்டப்படியான அனுமதினா சிறைக்குள்ள நடந்த விஷயங்கள் சட்டத்துக்கு புறம்பான நடந்திருக்கு. இது அவரே நீங்க கட்டு போட்டு வர்றாரு, வரும்போது காவல்துறை தள்ளி தள்ளி முட்டாத தள்ளு, அவ்வளவு கோபமா இருக்காரு.
ஆமா ஆமா
ஆனால் நான் இதுக்கு இந்த இதுக்கு பின்னாடி என்ன நான் சொல்றேன்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கு சில தரகர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க உயர் காவல்துறை அதிகாரிகள். அப்படி அவர்களுடைய சொந்த அரிப்பை தீர்த்துக் கொள்வதற்கு இவர்களை பயன்படுத்துறாங்க. இவர்களை எனக்கு பல வேலை தெரியும். அப்படி பல பத்திரிகையாளர்கள் காவல்துறைக்கு ஆதரவா களத்தில் இருக்காங்க. நீங்க அவருக்கு இவருக்கு சண்டைனா இவரை பத்தி ஒரு செய்தி போடும். ஏன் பிரஸ் கிளப் சிவகுமார் பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய ஆசிரியர் தப்பி ஓடிட்டார், இன்னைக்கு வரைக்கும் வரல.
ம்
என்னன்னா ஹிந்து பத்திரிகையினுடைய காவல்துறை, அதாவது கமிஷனர் ஆபீஸ் ரிப்போர்ட், அவரு சிவகுமார் பேர், அவரு தான் பிரஸ் கிளப்பினுடைய செக்ரட்டரி. விஜயகுமார் கமிஷனர். அப்போ விஜயகுமார் ரெண்டாயிரத்தி பதினாறு விஜயகுமார் கமிஷனர்.
கமிஷனர்
ஹிந்துல விஜயகுமார் பத்தி தப்பு தப்பா வருது, விஜயகுமார் பத்தி தப்பு தப்பா வருது. அப்போ அவர் வந்து இப்ப எங்க போயிட்டாரு கேட்டீங்கன்னா, நம்ம வீரப்பனை ஒழிச்சாரு, நக்சல் பாய்களை ஒழிச்சாரு, இப்ப கோபுரா கோபுரா படைக்கே தலைவரா போயிட்டாரு ஒரு உண்மையாகவே.
காஷ்மீர்.
அப்போ ஒரு திறமையான காவல்துறை அதிகாரி. அப்போ அவர் கேட்கிறாரு, என்னை பத்தி ஹிந்துல தப்பு தப்பா வருது, என்ன காரணம் கேட்கிறாரு.
ம்
அப்போ என்ன சொல்றாங்க, ஐயா சிவகுமாருக்கு வேண்டிய ஒருவரை கமிஷனராக அமர வைப்பதற்கு உங்களை இந்த சீட்டிலிருந்து எடுக்கணும்னு முயற்சி பண்ணி இப்படி உங்களுக்கு செய்தி அடிக்கிறாங்கிறாங்க. அப்ப என்ன பண்றாரு, என் மீது அவதூறு சொல்லுகிற சிவகுமார் இந்த அன்னைக்கு அவர் savukku shankar அவர் மேல என்னென்ன என்னென்ன பண்ணிருக்காரு, போலீஸ் டிரான்ஸ்பரு, எஸ்ஐ டிரான்ஸ்பரு, எல்லா பேப்பரும் எடுங்கிறாரு. எடுத்து இதெல்லாம் முறைகேடா பண்ணிருக்காரு, தூக்கி உள்ள வைக்கிறாரு. ஓடி போய் ஹிந்து ராம் இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் ஐயா என்ன காப்பாத்துற, நான் காப்பாற்ற முடியாது, நீ பண்ணதுக்கு நீ தான் அனுபவிக்கணும். மனைவி ஆசிரியர் இருக்காங்க, தப்பி ஓடுனவர் தான் பாஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் வரல.
இன்னைக்கு வரைக்கும் வரல.
அவர் வர்றாரு போறாரு. ஆனா பிரஸ் கிளப் செக்ரட்டரி சிவகுமார். இப்ப அதே கதை தான் சவுக். நான் என்ன சொல்றேன், பத்திரிகையாளர் பத்திரிகையாளரா இருங்க, தரகரா மாறாதீங்க.
இல்ல, இதே பத்திரிகையாளர்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க, கஸ்டடி மரணங்கள்ல பத்திரிகையாளர்களுக்கே நடந்திருக்கு.
ஆஹ் அப்போ ஆமா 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 அப்போ நம்ம நம்ம பத்தி இப்ப சவுக்கு வந்து இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக காரங்கிட்ட மட்டும்தான் பேட்டி எடுத்தார்.
பழைய வரலாறுகள்ல நீங்க போராட்டினீங்கன்னா.
ஏன் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். அது
உன் மச்சான் தானே கேண்டிடேட், காங்கிரஸ் கேண்டிடேட் அவங்க இல்லையா? இல்ல சிறுத்தை இல்லையா? எத்தனை திமுகவை தாண்டி எத்தனை வேட்பாளர் இருக்காங்க, ஏன் அங்க போல? அப்ப நீ அதிமுகவுடைய அடையாளம்.
சார், சவுக்குக்குன்னு ஒரு அந்த இது எப்படி சொல்றதுன்னா, அவருக்குன்னு ஒரு பார்வை இருந்தது. அதாவது எல்லாத்தையும் திட்டிட்டு இருந்தாரு, எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாரு. எடப்பாடியவே பல டைம் கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. அந்த நாலரை வருஷம் நாலரை வருஷம் கழிச்சு என்னன்ட்டாரு, எடப்பாடி மாதிரி நல்லவரே இல்ல, அவருக்கு போடுங்கனாரு. இப்போ அந்த அதுலதான் அந்த இந்த தேர்தல் அவர் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணார் இல்லையா, அதுல இருந்து அவரோட இது அப்படியே இறங்கிருச்சு மார்க்கெட்டிங்.
ஆஹ் ஆமா ஆமா ஒரு ஊடகவியலாளர்ங்கிறவன் எப்படி இருக்கணும்னா மக்களுக்கா இருக்கணும்.
உங்களுக்கே தெரியும் அது.
திமுக விமர்சனம் பண்ணணும், அதிமுக விமர்சனம் பண்ணணும், காங்கிரஸ் விமர்சனம் பண்ணணும், கம்யூனிஸ்ட் தப்பு எங்களுக்கு அதெல்லாம் பதிவு பண்ண முடியாது.
சார், ஸ்ரீமதி வழக்கு வந்து இன்னைக்கும் கோர்ட்ல தான் இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா அதாவது தற்கொலைங்கிறார்.
இவர் என்ன பண்றாரு, டிக்ளேர் பண்ணிடுறாரு. ஆமா, இன்னைக்கு வரைக்கும் நீங்க எல்லாருமே வந்து அதுல இருக்கிற நடுநிலைகளை தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா
இவர் வந்து டக்குனு நிர்வாகத்துக்கிட்ட போய் நிக்கிறாரு.
ரவிக்குமார் ரவிக்குமார் ரொம்ப கஷ்டத்துல இருக்காருங்க, நமக்கு அது தேவையா? கடல்ல இருக்காருங்க, பந்து வட்டிக்கு வாங்குறாருங்க, மீட்டர் வட்டி இதாக நமக்கு தேவை.
ஆமா அந்த நடுநிலையை அவர் தவறிட்டாரு, அதுல இருந்தே தவறிட்டாரு.
ஆஹ் அத அதனுடைய பலனை இப்ப அனுபவிக்கிறாரு.
சரி,
இருந்தாலும் நமக்கு நம்ம நாம கண்டிக்கத்தக்கது என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை ஆஹ் காவல்துறை அவரை அவருடைய உடலை நீங்க
கை உடைச்சது, துன்புறுத்தணும்.
துன்புறுத்தினது மன ரீதியா துன்புறுத்தலாம், அதை அவரை சமாளிச்சுக்குவாரு. உடல் ரீதியா துன்புறுத்தியதை உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதாங்க சார், அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபால் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல இருந்து savukku shankar மீண்டு வரணும்னு தான் நம்ம எல்லாத்தோட நோக்கமும். இப்போ இந்த ஜிஹெச்ல வந்து இந்த இவரை உடைச்சு கையை உடைச்சாங்க அப்படிங்கறது வந்து உண்மையான ஒரு ரிப்போர்ட் அவங்க சொல்லுவாங்களா கவர்மெண்ட் டாக்டர்ஸ், இல்ல அவங்கள இது பண்ணிடுவாங்களா?
இல்ல இல்ல அதாவது மருத்துவர்களை விலைக்கு வாங்க முடியாது, மருத்துவர்களை விலைக்கு வாங்க முடியாது.
ஆனா அந்த வீரப்பன் கேஸ்ல எல்லாம் இப்படித்தானே சார், வீரப்பன் மரணத்துல எல்லாம் அது
இல்ல இல்ல அது அது ரொம்ப சென்சிட்டிவான கேஸ், அது சென்சிட்டிவான கேஸ், அதனால எல்லாமே பொய்.
சென்சிட்டிவான கேஸ்,
சில சிலர் வந்து ஆஹ் அதாவது அரசு எப்பவுமே சில டிப்ளமேட்டிக்ஸ் பாலிடிக்ஸ், ராஜதந்திரம், சாணக்கியத்தனம், அரசை காப்பாற்றுவதற்கு சில பொய் சொல்லி ஆகணும், சில பொய்ய சொல்லியே ஆகணும்.
மொத்தமும் பொய். பொய்ய சொல்லி ஆகணும், சொல்லி ஆகணும்.
நீங்க குற்றவாளியை வந்து அருணாச்சலம் வீதியில பழமுதிர்ச்சியை கீழே பிடிச்சிருப்பான். எங்க பிடிச்சிருவான்? ஆந்திரா காட்டுல பிடிச்சிருவான். காவல்துறை இங்க ஆந்திரா காட்டுல எல்லாம் பிடிச்சிருவான்.
ஆந்திரா காட்டுல.
அவன் இங்க போயிட்டு ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான், அவங்க பிடிச்சிருப்பானுங்க. அப்ப காவல்துறை பொறுத்த வரைக்கும் எனக்கே பல அனுபவம் இருக்கு. அதனால சவுக்கு சங்கரை பொறுத்தவரை savukku shankar இனிமேலாவது நடுநிலைமையோடு இருக்கணும்.
ஆமா ஆமா
நடுநிலைமையோடு இருந்தா மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கும், பல ஆதரவு.
சார், மொட்டு ஒட்டும அவர் அந்த பிரஸ் கிளப்பே மொட்டு மொட்டு மொத்தமா ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க.
ஆஹ்
இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் சேர்ந்திருக்கும், கம்யூனிஸ்டே சேர்ந்து வந்து இவருக்கு வேண்டி களத்துல நின்றுருக்கோம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இவர் ஒரு கட்டத்துல கம்யூனிஸ்டவே தப்புன்ட்டாரு, சிறுத்தையை தப்புன்ட்டாரு.
ஆஹ் ஆமா ஆமா.
அதனால பாப்போம், தொடர்ந்து பாண்டியன் சார் கிட்ட சவுக்கு சங்கர் மேட்டரை வந்து சக்தி சினி நியூஸ்ல பாப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.